الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولئك الذين هدى الله فبهداه مقتده، إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களை, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இன்று சுபகுடைய தொழுகையிலே ஓதப்பட்ட வசனங்களில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறிய நிகழ்வையும் அதை தொடர்ந்து அவர்களின் சந்ததிகளில் உருவாகிய நபிமார்கள் பலரின் பெயர்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குர்ஆன் ஷரீஃபில் ஒரு இருபத்தஞ்சு நபிமார்களின் பெயர் இடம்பெற்றுள்ளது, பெயர்கள். ஆனால் எல்லா நபிமார்களின் சரித்திரமும் இடம் இடம் பெறவில்லை. குறிப்பிட்ட சில நபிமார்கள், உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என சில குறிப்பிட்ட நபிமார்களுடைய வரலாறு கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஆனால் பலருடைய வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடாமல் அவருடைய பெயர்களை மாத்திரம் குறிப்பிட்டுவிட்டு அந்த அந்த வசனங்களுடைய முடிவில் அல்லாஹ் சொல்லுவான் நாயகத்தை பார்த்து, நாயகமே, உலாய்கல்லதீன ஹதல்லாஹு, இவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா நேர் வழியை கொடுத்தான். பெரிய ஒரு விஷயம், சுப செய்தி. நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நேர் வழியை கொடுத்து விட்டான். ஃபபிஹுதாஹு முக்ததி, நாயகமே அவர்களின் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் இறுதியாக தோன்றினாலும் உலகத்திற்கு வந்தாலும் முதலில் படைக்கப்பட்டவர்கள், முதலில் நபியாக ஆக்கப்பட்டவர்கள் என்று நமக்கு ஹதீஸ் பேசுகிறது. குன்து நபியன் வ ஆதமு பைனல் மாஇ வத்தீன்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படும் முன்பு அவர்கள் தண்ணீருக்கும் களிமண்ணிற்கும் இடையில் உள்ள நிலையில் இருக்கிற போது நான் நபியாக ஆகிவிட்டேன் அல்லாஹுடைய ஏற்பாட்டில. ஆனால் நபியாக உலகத்தில் வந்தது இறுதியில். இங்கே ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நாயகமே நீங்கள் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுங்கள். என்ன வழிமுறைகள்? ஆ, ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் சில பண்புகள் இருக்கு. அந்த பண்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாயகத்தை கூப்பிட்டு சொல்கிறான், அதை நீங்க பின்பற்றுங்க. உதாரணமாக அய்யூப் அலி இஸ்லாமினுடைய பொறுமை உலக புகழ் பெற்றது. அய்யூப் அலி இஸ்லாமுடைய பொறுமை அதற்கு நிகராக யாரும் அவ்வளவு பொறுமையாக இருக்க முடியாது. அப்ப நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அவர்களின் பொறுமையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிதானே? முன்னால வாழ்ந்து மறைந்து விட்ட நபரை தானே நம்ம பின்பற்றுங்கன்னு சொல்ல முடியும். ஹயாத்தாக இருக்கிற ஆளை நம்ம பின்பற்றுங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முந்தைய நபிமார்களுடைய அந்த சரிதையை, பெயர்களை சொல்லி இவர்களுடைய வாழ்க்கையை, இவர்களுடைய நடைமுறைகளை பின்பற்றுங்க. ஹதரத் அய்யூப் அலி இஸ்லாமுடைய சபரை பின்பற்றுங்க. ஹதரத்து வந்து இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அந்த விருந்துபசரிப்பு போன்ற குணங்களை பின்பற்றுங்கள். விருந்துபசரிப்பு இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய மகனார் இஸ்மாயில் அலி இஸ்லாம். இஸ்மாயில் அலி இஸ்லாம் தான் அரபுலகத்தினுடைய தந்தை. அதாவது இப்ராஹிம் அலி இஸ்லாமும் ஹாஜிரா அம்மாவும் அங்கே மக்காவில் அவர்கள் தங்கி அங்கிருந்து அப்படியே அரபு நாடு உருவானதா இல்லையா? அப்போ அரபு மக்கள் யாவருக்குமே ஹாஜரா அம்மா அவர்கள் தாயார், இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தந்தை, இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் அவருடைய சகோதரர்கள்ங்கிற அடிப்படையில் அந்த பண்புகள் அப்படியே அரபுகள்கிட்ட இருந்துச்சு. என்ன பண்பு அப்படின்னா, உதாரணமாக ஒரு ஒருவரை உபசரிப்பது, ஒருவருக்கு விருந்தளிப்பது போன்ற அந்த குணங்கள் அரபுகள்கிட்ட எங்கிருந்து வந்துச்சுன்னா ஹதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய பண்பு. அல்லாஹ் சொன்னானா இல்லையா, நாயகமே நீங்கள் பின்பற்றுங்கள் என்று. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அந்த சந்ததியில வர்றாங்க, அரபு குலத்துல வர்றதுனால அரபுகள்கிட்ட யதார்த்தமாகவே அந்த பண்பு இருந்துச்சு. இப்ப நாம வரலாற்றுக்குள்ள போறோம். மதீனாவுல அபு ஷுஐப் என்கிற ஒரு அன்சாரி தோழர், மதீனாவுல அபு ஷுஐப் என்கிற ஒரு அன்சாரி தோழர், அவர் ஒரு நாள் தன்னுடைய வீட்டு பணியாளரிடத்திலே சொல்கிறார், இன்று நீங்கள் ஐந்து நபருக்கு உணவு சமையுங்கள், நான் அஞ்சு பேரை கூப்பிட்டு வர்றேன் சஹாபிகள்ல. அந்த அஞ்சு பேரில் ஒருவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்த்து நான் அஞ்சு பேரை அழைச்சிட்டு வரேன், நீங்க அஞ்சு பேருக்கு உணவு தயாரியுங்கள் என்று தன்னுடைய பணியாளர் இடத்துல சொல்ல சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார். நான் ஏன் வந்து அஞ்சு பேரில் நாயம் ஸல்லல்லாஹு அவர்களையும் சேர்த்தேன் என்று சொன்னால், கத் அரஃப்து ஃபீ வஜ்ஹிஹி அல் ஜூஅ, நாயகத்தினுடைய முகத்தில் நான் பசியின் ரேகைகளை பார்த்தேன், பசியின் அடையாளங்களை பார்த்தேன். நீண்ட நாட்களாக சாப்பிடாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு தொய்வு நிலையை முகத்தில் நான் பார்த்தேன். ஆகவே அவர்களையும் அழைத்து வருகிறேன், உடன் இன்னொரு நான்கு நபரை அழைத்து வருகிறேன், நீங்கள் உணவு தயாரியுங்கள். மேலான பெரியவர்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில அவர்கள் மக்காவில் வாழ்ந்த காலம் பதிமூன்று, மதீனாவில் வாழ்ந்த காலம் பத்து. இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமும் அவர்கள் வாழ்ந்தது ஒரு எளிமையான வாழ்க்கை. ஒரு நாள் பசி, மறுநாள் உணவு. மறுநாள் உணவுன்னு சொன்னா நீங்க என்னமோ மந்தி ஒரு பெரிய பந்தின்னு நினைக்காதீங்க. மறுநாளும் அந்த மாதிரி ஒரு சில ஒன்று ரெண்டு ரொட்டி துண்டுகள் அல்லது பேரித்த பழங்கள், இப்படித்தான். இதுதான் அடுத்த நாள் உணவு. நம்மள மாதிரி இல்லை, நோன்பு வச்சுட்டு நாம வெட்டுறோமே அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையை முழுவதுமே சில நாட்கள் எல்லாம் வீட்டிலே அடுப்பு எரியாமல் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, தொடர்ந்து மூன்று நாட்கள் எல்லாம் அடுப்பை நாங்கள் பற்ற வைக்காமல் இருக்கிறோம். நம்ம வீட்டில் அப்படி கிடையாது. மூன்று நேரம் மட்டும் இல்லை, ஆறு நேரங்கள் நம்மளுடைய வீட்டில் அடுப்பு எரிஞ்சு கொண்டே இருக்கு. ஸ்நாக்ஸுகள் அது இது அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு தந்திருக்கிறான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பசியை உணர்ந்து வாழ்ந்தார்கள், எளிமையாக வாழ்ந்தார்கள். அப்ப அந்த சஹாபி சொல்றாரு, நான் அஞ்சு பேரை உணவுக்கு அழைச்சிட்டு வரேன். நபியிடத்துல வந்தாங்க, யார சொல்லலாம், இன்று நம்ம வீட்டில் நீங்கள் உணவு அருந்த வர வேண்டும், உங்க கூட ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு மெதுவாக காதல் அப்படித்தானே சொல்ல முடியும். ஏன்னா நபியை சுற்றி நிறைய சஹாபாக்கள் இருப்பாங்க, எல்லா விருந்துக்கு வாங்கன்னா அம்புட்டு பேரும் அந்த மாதிரி தான் வாழ்றாங்களாம். எல்லாரும் பெரிய ஒரு செல்வ நிலையெல்லாம் இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட நபி இந்த சஹாபாக்கள் செல்வ நிலையில வாழ்ந்தாங்க, மற்ற எல்லாரும் இந்த மாதிரி தான். குறிப்பாக அந்த திண்ணை தோழர்கள்னு சொல்றோம் இல்லையா, மஸ்ஜித் நபவியில ஓதக்கூடிய மாணவர்கள், அவங்க ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருக்காங்க. விளங்குச்சிங்களா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இது போன்ற ஆட்கள், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் திடீர் திடீர்னு ஏதாவது உணவுகள் வரும். மதரசாவுக்கு உணவு விருந்துகள் வர்ற மாதிரி திடீர் திடீர்னு வரும். அந்த அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஈது, மற்ற நாளில் ஒன்றும் இல்லை, அப்படியே ஏதாவது சாப்பிட்டுக்குவாங்க. அப்போ அதனால் அந்த மனிதர் என்ன செஞ்சாரு, அந்த சஹாபி அபூ ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு நபியினுடைய காதுல போய், நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு பேர் சாப்பிடுவாங்க அப்படின்னு. சரி வருவாங்க இன்ஷா அல்லாஹ் அப்படின்ட்டு அஞ்சு பேர் கிளம்புறாங்க. யதார்த்தமாக கிளம்பும் போது இன்னொருத்தர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏதோ கேட்க வந்தார். கேட்டுக்கிட்டே கூட நடந்து வந்துட்டார். நபியிடத்தில் ஏதோ மசாயில் கேட்க வந்திருக்கலாம், சட்டங்கள் கேட்க வந்திருக்கலாம். கேட்க வந்த மனிதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து அப்படியே நடந்து வந்துட்டார். வீடு வந்துருச்சு. இப்போ ஆறாவது ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ என்ன செய்யறது? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை கூப்பிட்டு, அபூ ஷுஐபை கூப்பிட்டு, நீங்கள் வந்து அஞ்சு பேரை தான் அழைச்சிருந்தீங்க, நானும் அஞ்சு பேரை தான் அழைச்சிட்டு வந்தேன். ஆனால் இந்த மனிதர் யதார்த்தமாக என்னுடன் வந்து விட்டார். நீங்கள் அனுமதி கொடுத்தால் அவரை நான் வந்து உள்ளே அழைச்சிட்டு வர்றேன்.
நீங்க உங்களுக்கு முடியலன்னா நான் அவர்கிட்ட நாசுக்காக ஒரு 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 இதாக சொல்லிடுறேன், அவர் போயிடுவார். அந்த சஹாபி என்ன சாதாரணமான மனிதரா? இந்த உலகத்திற்கே அன்சாரி தோழர்கள்ங்கிறவங்க உதவி செய்யறதுல மிகப்பெரிய முன்னுதாரணம். அதுதான விஷயம். அவங்களுக்கு ஏன் அன்சார்னு பேர் வந்துச்சு? ஏன்னா அவங்களுடைய அசல் பேரா அது, குடும்ப பேரா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர்கள் மதீனாவில் இருக்கக்கூடிய வந்து அது என்னங்க, அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ் கோத்திரத்து மக்கள், ரெண்டு கோத்திரத்து மக்கள். அவங்க வந்து இந்த முஹாஜிர்களுக்கு செய்த அபரிமிதமான உதவி, அலாதியான உதவி, பெருமானாருடைய நாவிலே நீங்கள் அன்சார் என்கிற பட்டத்தை அது பெற்று தந்தது. அதுலேருந்து வந்தது அன்னைக்கு நாம் வந்து அன்சாருங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்றோம், உதவியாளர்கள், உதவியாளர்கள் என்கிற பேர். அப்ப அவர் அன்சாரி தோழர் என்றால் அவர் சொன்னார், இல்லை இல்லை நாயகமே, தாராளமா அவரும் வரட்டும். ஏன்னா உணவுங்கிறது நபியினுடைய கரம் பட போகுது, அதுல பரக்கத்து கண்டிப்பாக ஏற்படும் இல்லையா? உணவுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. பொதுவாகவே மூமின்களுடைய உணவுல அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருக்கான். உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஆளுடைய உணவு ரெண்டு பேருக்கு போதுமாகும். நீங்க அதை டெஸ்ட் பண்ணி வேணா பாருங்க. தஆமுல் வாஹிதி யக்ஃபில் இஸ்னை, ஒருவரின் உணவு இருவருக்கு போதுமாகும். சில சமயத்துல ஒரு டிஃபன்ல சாப்பாடு வந்திருக்கும் மதரசா பிள்ளைகளுக்கு, ரெண்டு பேர் கலந்து சாப்பிடுவாங்க, ரெண்டு பேரும் பசியாறிட்டு எழுஞ்சி போவாங்க, பசியாற்றப்பட்டு. ஆச்சரியமா இருக்கும், எப்படி பத்துச்சு. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு பரக்கத்தை அதுல வச்சிருக்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உடன் அழைத்து வந்து சஹாபியையும் அழைத்து வந்து சாப்பிட்டார்கள் என்று வரலாறு பேசுகிறது. கீழே எழுதுகிறார்கள், நாம எப்படி இருக்கணுமா, ஒரு மனிதருடைய முகம் பார்த்து பசியாற்ற வேண்டுமா. ஒரு ஒரு விஷயத்தை எழுதுறாங்க, குன்து ஃபத் இது குன் ஃபத்தினன் வ லம்மஹ வ லம்மாஹன், நீ புத்திசாலியாக இரு, ஒருவரின் முகத்தை பார்த்து அவருடைய பசியை அறிந்து அவருக்கு பசியாற்று. இதெல்லாம் மூமின்களுடைய பண்பு. நம்மள்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்கணும் அப்படின்னு விரும்புறதை விட அவருடைய ஏழ்மை நிலை, எளிய நிலையை பார்த்து நாமே புரிந்து கொண்டு அவருக்கான தேவைகளை நாம் நிறைவேற்றலாம். இது ஒரு முஃமினுடைய நற்பண்புல உண்டு. அல்லாஹ் வந்து நபிமார்களுடைய அந்த பெயர்களை சொல்லி நாயகத்திடத்துல நீங்க அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுங்கன்னு சொல்றதை பார்த்தா நம்மிடத்திலும் உணவு ரீதியான ஒரு தானம் அதிகமாக இருக்கும். நம்ம ஊர்ல இருக்குது, சில இடங்கள்ல பார்த்துருக்கிறோம். சில பேர் வந்து ஜும்மாவுடைய தொழுகைக்கோ அல்லது மற்ற நேரங்களுக்கோ போகிற போது உணவு பொட்டலங்களோடு சென்று அங்கே உதவுகிறார்கள். இருந்தாலும் இன்னும் அந்த அந்த குணம் அதிகரிக்க வேண்டும். காரணம், அதனால நம்முடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். அதெல்லாம் அந்த வழிமுறைகள்ல உள்ளது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த நற்பண்புகளை கொண்டு வாழ்ந்தார்களோ, அருமை சஹாபாக்கள் எந்த நற்பண்புகளை கொண்டு வாழ்ந்தார்களோ, அதுபோல நற்பண்புகளை கொண்டு நாமும் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.